தரிசனம் ஆலய தரிசனம்.
அழகிய ருத்ராட்சம் பூண்டவனே, ஆண்டவனே பழனி ஆண்டவனே, அழகிய ருத்ராட்சம் பூண்டவனே, ஆண்டவனே பழனி ஆண்டவனே,
அழகிய ருத்ராட்சம் பூண்டவனே.
ஓ முருகேசா ஸ்ரீ முருகேசா, ஓ
முருகேசா ஸ்ரீ முருகேசா.
வட பழனியிலே பாலபிஷேகம், பழனியிலே பாலபிஷேகம்.
भैरवरुद्राय महारुद्राय कालरुद्राय कल्पाण्डरुद्राय वीररुद्राय रुद्ररुद्राय घोररुद्राय अघोररुद्राय मार्ताण्डरुद्राय अण्डरुद्राय ब्रह्माण्डरुद्राय चण्डरुद्राय प्रचण्डरुद्राय चण्डरुद्राय सूररुद्राय वीररुद्राय भवरुद्राय भीमरुद्राय अतलरुद्राय वितलरुद्राय सुतलरुद्राय महातलरुद्राय रसातलरुद्राय तलातलरुद्राय पातालरुद्राय नमो नमः। ॐ शिवोऽहं ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहम्।
முருகாதாமனம் மோகன குஞ்சரி மணவாளா.
முருகாதாமனம் முருகாதா முருகா.
முருகாதாமனம் முருகாதா முருகா.
முருகாதாமனம் முருகாதா முருகா.
முருகாதாமனம் முருகாதா முருகா. முருகா என்றதும் முருகாதா மனம் மோகன குஞ்சரி மணவாளா. முருகாதா மனம் முருகாதா உருகாதா மனம் உருகாதா.
முருகா. முறை கேளாயோ முறை தீராயோ.
முறை கேளாயோ குறை தீராயோ.
தரிசனம் ஆலய தரிசனம்.
வரும் நேரமே அங்கு அரோகர அரோகர ஆரவாரமே. அங்கு அரோகர அரோகர ஆரவாரமே. அரோகர அரோகர ஆரவாரமே. செந்தில்நாதன் திருச்செந்தூர் வரும் நேரமே. செந்தில்நாதன் திருச்செந்தூர் வரும் நேரமே. செந்தில்நாதன் திருச்செந்தூர் வரும் நேரமே. செந்தில்நாதன் திருச்செந்தூர் வரும் நேரமே. அங்கு அரோகர அரோகர ஆரவாரமே. அங்கு அரோகர அரோகர ஆரவாரமே. தணிகாச்சலம் திருத்தணிகை ஐயப்பா சுவாமி ஐயப்பா. பம்பையில் சுவாமியே பம்பையில் ஐயப்பா பம்பையில் பாலனான உலோகநாதனான பூமி பிரபஞ்சனான வில்லாதி வீரனான வீரமணி கண்டனான ஐயப்பா சுவாமி ஐயப்பா. ஐயப்பா சுவாமி ஐயப்பா. கார்த்திக முதல் தேதி ஐயப்பா. ஐயப்பா. மண்டல நோன்பிருந்தோம் ஐயப்பா. ஐயப்பா. மார்கழி நல்ல நாளில் ஐயப்பா. ஐயப்பா. முடிய சுமந்து வந்தோம் ஐயப்பா. ஐயப்பா. பம்பையில் சுவாமியே பம்பையில் ஐயப்பா பம்பையில் பாலனான பந்தள ராஜனான உலோகநாதனான பூமி பிரபஞ்சனான வில்லாதி வீரனான வீரமணி கண்டனான ஐயப்பா சுவாமி ஐயப்பா.
ॐ शिवोऽहम्, ॐ शिवोऽहं, रुद्रनामं भजेऽहम्। वीरभद्राय अग्निनेत्राय घोरसंहारका सकललोकाय सर्वभूताय सत्यसाक्षात्करा। शम्भो शम्भो शङ्करा। ॐ शिवोऽहम्, ॐ
தரிசனம் ஆலய தரிசனம்.
பஞ்சார பால் பாயசமும் பாலும் பழமும் பஞ்சாமிர்தமும் பஞ்சார பால் பாயசமும் காணும் கண்களில் ஆனந்தம் கொண்டோம், காணும் கண்களில் ஆனந்தம் கொண்டோம். பல பல வண்ண மயில்கள் ஆட்டம், பல பல வண்ண மயில்கள் ஆட்டம். ஸ்ரீராம பக்த ஹனுமான்.
சஞ்சீவி மலையை கொண்டு வந்தவன் சிரஞ்சீவி என்ற பெயர் பெற்றவன்.
சஞ்சீவி மலையை கொண்டு வந்தவன் சிரஞ்சீவி என்ற பெயர் பெற்றவன்.
அவன் அஞ்சன சுதாவனா ஸ்ரீராம பக்த ஹனுமான்.
அஞ்சன சுதபவனா ஸ்ரீராம பக்த ஹனுமான்.
ஹரே ராம் ஹரே ராம் ஹரே ராம்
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 ஹரே ராம் ஹரே ராம் ஹரே
அம்மா கேட்குதம்மா.
ஆலய மணி ஓசை கேக்குதம்மா, அம்மா கேக்குதம்மா.
ஆண்டவன் குரல் நம்மை அழைக்குதம்மா, அம்மா அழைக்குதம்மா.
ஆண்டவன் குரல் நம்மை அழைக்குதம்மா, அம்மா அழைக்குதம்மா.
அருள்மிகு ஜோதி ஒன்று தோன்றுதம்மா அம்மா.
அருள்மிகு ஜோதி ஒன்று தோன்றுதம்மா அம்மா.
அருள்மிகு ஜோதி ஒன்று தோன்றுதம்மா அம்மா.
அருள்மிகு ஜோதி ஒன்று தோன்றுதம்மா. கந்தா முருகா.
கார்த்திகை குமரா.
கார்த்திகை குமரா கதிர்வேலவா. கார்த்திகை குமரா கதிர்வேலவா. வயலூரவா
தரிசனம் ஆலய தரிசனம்.
இன்றைய இந்த பங்குனி உத்திர நன்னாளிலே இந்த ஆலயத்தில் எங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் நாமாவளி பாடுவதற்கும் சொல்ல முடியாது, இறைவனுடைய பெயரை சொல்வதற்கு எங்களுக்கு வாய்ப்பளித்த இந்த ஆலய நிர்வாகிகளுக்கு எங்களுடைய மணி விளக்கு குழுவின் சார்பாக அநேக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மணி விளக்கு குழு என்பது ஏறக்குறைய 50-60 ஆண்டுகளுக்கு முன்பாக எங்களுடைய குருசாமியினால் தோற்றுவிக்கப்பட்டு இங்கே அம்பத்தூரில் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டு வருகிறது. ஸோ இந்த குழுவிலிருந்து எங்கேயாவது பக்தி பாடல்கள், பஜனைகள் செய்ய வேண்டிய கோயிலில் கும்பாபிஷேகமோ அல்லது கோயிலில் வேறு ஏதாவது ஒரு திருவிழா சமயங்களிலோ எங்களை அழைத்தால் நாங்கள் எந்த விதமான கட்டணமுமின்றி நேரடியாக வந்திருந்து இசை நிகழ்ச்சி நாமாவளியை பாடுகின்றோம். ஸோ எங்களுக்கு இந்த வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி.
இன்று பங்குனி முன்னிட்டு முருகருக்கு வந்து வருஷம் வருஷம் இது வந்து 5வது வருஷமா வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். மற்றும் வள்ளலாருடைய அவதரித்த நாளுக்கும் முக்தி நாளுக்கும் இங்க வந்து ஆனந்த சிறப்பு நடக்குது. இது வந்து சன்மார்க்கம் நடக்குது.
இன்னைக்கு என்ன சிறப்பு நாள்
இன்னைக்கு பங்குனி உத்திரம் வந்து 15 வருஷம் நடக்குது. இது அன்னதானம் வந்து ஃபுல்லா நடக்கும் எல்லாருக்கும்.
சுமார் எத்தனை பேர் நீங்க அன்னதானம் 6000 பேர் இருக்கு.
6000 மீட்டர் வரும்.
வேற என்ன இன்னைக்கு என்ன பண்ணிருக்கீங்க?
இன்னைக்கு வந்து கச்சேரி நடந்தது, பஜனை, அப்புறம் மற்ற வந்து மலை பூஜை நடந்தது.
நாங்கள் தொடர்ந்து 5 வருஷமா எங்கள் அன்னதானம் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு வருஷமும் நாங்கள் ஃபுல்லாக வந்து மிக பெரிய அன்னதானமாக நாங்கள் இங்கே நடத்திக்கிட்டு இருக்கோம். கச்சேரி இங்கே தான் தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். தைப்பூசம், வள்ளலார் பிறந்த நாள், பங்குனி உத்திரம், பெருமாள் படம் வரும்போது அதெல்லாம் நாங்கள் தொடர்ந்து வந்து ஒரு 5-6 வருஷமா தொடர்ந்து செய்கிறோம். Thank you sir.
தரிசனம் ஆலய தரிசனம்.